பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கு என்னெல்லாம் நிகழப்போகுது, நாளைக்கு யார் எவிக்ட் ஆக போகிறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே பார்த்தோம், ஆதிரையை ரோஸ்ட் பண்ணுறது. அதாவது நீங்கள் மட்டும் ஒரு விஷயத்த ஏன் இப்படி தனியாக போகிறீங்க, அதாவது ரூல் பிரேக் ஏன் பண்ணுறீங்க, எல்லாரும் ஒரு கேமுன்னு எடுத்து அந்த கேமை ஒரு பாதையில் எடுத்துகிட்டு போனால் நீங்கள் வேற ஒரு பாதையில் எடுத்துகிட்டு போகிறது, பர்சனலாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன மினிமல் ரோஸ்டிங் நடக்குது. அண்ட் அதுக்கப்புறம் அவங்கள பூஸ்ட் பண்ணுற விதமாக ஆதிரை ஃபர்ஸ்ட்டாக சேவ் பண்ணப்படுறாரு. ஸோ இதனால் டெஃபினட்டாக அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஓ, மக்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல நம்மளை பிடிச்சிருக்கு போல இருக்குது, அதுதான்ப்பா நம்மளை முதல்ல சேவ் பண்ணிட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை கொடும். ஏன்னா இப்போ முதல் வாரத்திலே உண்மையை தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், ஆதிரை ரொம்ப வந்துட்டு மக்கள்கிட்ட வெறுப்பை சம்பாதிக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் அவங்க நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. She is a well trained actress, அதுவும் பூர்ணிமாவோட சிஷ்ய பிள்ளையாக இருக்கிறாங்க. ஸோ டெஃபினட்டாக நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உடனே மக்களும் ஐயோ பூர்ணிமாவோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஆதிரை நல்ல பிள்ளையா இருக்காளே அப்படின்னு நினச்சிருவாங்க. ஆனால் அவங்கள முதல்ல சேவ் பண்ணும்போது அவங்க திமிர் இன்னும் நிறையா வெளியே வரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அண்ட் அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஃபோர்த் ப்ரோமோவில் பார்த்தோம் இல்லையா, திவாகரை பயங்கரமாக கலாய்க்கிறாரு. ஆக்சுவலி பாவமாக இருந்தார் திவாகர் சார், உங்ககிட்ட இருந்து அந்த கிஸ் வாங்கல சார் அப்படின் போது, நீங்கள் ஒரு பெரிய ஸ்டார், உங்களை கிஸ் பண்ணலை நான் தான் ஃபீல் பண்ணணும், உங்களை பார்த்ததுலேருந்து எனக்கு தூக்கம் வரல அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாரு தான் நம்மளோட சேதுன்னா. கலாய்ச்சிக்கும் போது இவரோட சிரிப்பை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி நல்லா தாங்க இருக்குது திவாகரை பார்க்குறதுக்கு. உண்மையாகவே அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சும்மா ஃபேக்காக சண்டை போடாமல், ஃபேக்காக ட்ராமா க்ரியேட் பண்ணாமல் அவருக்கு தெரிஞ்ச ஃபன் வச்சு அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன எப்போ பாரு இந்த பொண்ணுங்க கிட்ட போயிட்டு கொஞ்சம் ஃப்ளட் பண்ணிட்டு இருக்காரு. மற்றபடி அவர் ஒரு சில நேரங்களில் சபரி கூட பண்ணுற ஃபன்னெல்லாம் உண்மையாகவே நல்லா இருக்குது. சபரி அண்ட் திவாகர் காம்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. அந்த மனுஷன் ஓரளவுக்கு நல்லா தான் ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ஹியூஜ் கிளாப்பிங்ஸ் கிடைக்குதான். ஆதிரைக்கும் ஒரு கிளாப்ஸ், நல்ல கிளாப்ஸ் இருந்திருக்கு. அதே மாதிரி திவாகருக்கும் அவர் எந்திரிச்சு நின்னதுமே அப்படியே பயங்கரமான கிளாப்ஸ் இருக்கான். ஆல்ரெடி பார்வதி பச்சக் பச்சக்னு போய் ஒட்டிக்கிட்டாங்க நம்மளோட திவாகர் கூட. அண்ணே உனக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்கானே, உண்மையாகவே நீ ஏதோ மாஸ் காட்டிட்டேனே அப்படின்னு இப்போ தெரிஞ்சிருச்சு. அதனால இனிமேல் அவரை விடவே மாட்டாங்க. அண்டு இன்றைக்கு காலையில் பார்த்தோம் அப்படின்னா பார்வதி அண்ட் கலையரசனுக்குள்ள ஒரு டாக் வந்துச்சு. அப்போ கலையரசன் வந்து பார்வதி கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாரு பாரு, நம்ம இனிமேல் இந்த அண்ணன் கூட கொஞ்சம் தூரமாக நிற்கணும், நம்ம எல்லா விஷயத்துக்கும் போய் சப்போர்ட் பண்ணுறனால தான் இவர் ஓவராக பண்ணிட்டு இருக்கிறாரு, நம்ம சப்போர்ட் பண்ணுறோன்ற தைரியத்தை தான் இவர் எல்லாரு கூடயும் சண்டை போடுறார், ஆனால் சில நேரம் நம்மளே அப்போஸ் பண்ணி பேசுறாரு இல்லையா, அதனால இவரை கலட்டி விடணும் அப்படின்னு கலை சொல்லிட்டு இருந்தார். பார்வதியும் ஆமாம் ஆமாம் நம்ம அப்படிதான் பண்ணணும்னு. ஏன்னா பார்வதிக்கு சபரியை பிடிக்காது. சபரி ஒரு சில நல்ல விஷயங்கள் சொன்னா கூட அது பார்வதி கேட்க மாட்டாங்க. அதனால இவர் சொன்னார் திவாகர், பாரு நீ எல்லாத்தையும் வேற ஆங்கிள் பார்க்காத, சபரி நல்லா தான் சொன்னா அப்படின்னு சொன்னதுனால பார்வதிக்கும் இவருக்கும் பிடிக்கல கலைக்கும். ஆனா இன்னைக்கு கிடைக்கிற கிளாப்ஸை பார்த்த உடனே அப்படியே சரணடைஞ்சிருவாங்க கலை அண்ட் பார்வதின்னு நினைக்கிறேன். ஸோ திவாகருக்கு, ஆனால் இல்லைனாலே திவாகர் நான் ஒரு பெரிய நடிப்பு அரக்கன், தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன்னார் இல்லையா, அது இன்னும் ஹை பிச்சில் போக போகுது. அடடே மக்கள் முதல் வாரத்திலே நமக்கு இப்படி ஒரு சப்போர்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷனை இனிமேல் கையில் பிடிக்க முடியாது. அவரோட ஃபன் சைட் ரொம்ப நல்லா இருக்காரு, அதை வெளியே கொண்டு வந்தாருன்னா சூப்பராக இருக்கும். அடுத்ததாக கம்ருதீன் அண்ட் எஃப்ஜேக்கு பயங்கரமான ரோஸ்டிங், ஹையஸ்ட் ரோஸ்டிங் கிடைக்கப்படுது. ஏன்னா இந்த எஃப்ஜே கிறுக்க மாதிரி இடையில வந்துட்டு வெட்டிடுவேன்றது, ரொம்ப ஓவராக பேசுறது, இதெல்லாம் பண்ணார் இல்லையா? ஸோ எஃப்ஜேவை பயங்கரமாக காட்டு காட்டுன்னு காட்டுறாராம் சேதுனா. அண்ட் அதே மாதிரி கம்ருதீன் அடிக்கடி இந்த ஃபிசிக்கல் வயலன்ஸில் பண்ணுறது, தள்ளி விடுறது, அடிக்கிறது, துப்புறது, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு செம்ம ரோஸ்டிங் கிடைக்க போகுது. தேவை அவனுக்கு அவ்வளோ ஒரு இமேஜ் கான்ஷியஸ் இருக்குது. வெளியே இது இப்படி ப்ரொஜெக்ட் ஆயிரும், அப்படி ப்ரொஜெக்ட் ஆயிரும், டே நீ சொல்கிற ஒரு வார்த்தை வெளியே அப்படி போயிடும் இப்படி போயிரும் நினைக்கிறவன் கொஞ்சம் தம் பக்கத்தில் இருக்க தப்பையும் தெரிஞ்சுக்கணும். அதை பண்ணாமல் ஆடிட்டு இருக்கான். ஸோ அவனுக்கு இது கண்டிப்பாக தேவை. அண்ட் அடுத்ததாக பார்வதிக்கும் ரோஸ்டிங் கொடுக்கப்படுது. நம்ம அதை தேர்ட் ப்ரோமோவில் பார்த்தோம். லைக் மற்றவங்க வந்துட்டு சும்மா பார்வதி நடிக்கிறா அப்படின்னு சொல்ல அந்த ஆக்ஷன் கட் அப்படின்னு பண்ணும்போது அது எல்லாத்தையுமே பார்வதியோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னா, ஹே போடா என்ன நீ யாரு, நீ சொல்லி நான் ஏன் கண்டுக்கணும் அப்படின்ற மாதிரி ஓகே போங்க அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சேதுனாக்கு அது இரிட்டேட் ஆகுது. லைக் இங்கே ஒரு டாஸ்க் கொடுக்கறதே உங்களை பற்றி மக்கள் என்ன பார்வையில் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அப்படின்றார். ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிறவங்க தானே அதை எனக்கு சொல்கிறாங்க, அதனால நான் அதை கண்டுக்க மாட்டேன். பார்வதி இவங்கன்னு கிடையாது. பல இடங்கள்ல லைவ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு கவலையே கிடையாது, நான் இப்படி தான், மக்கள் என்னை என்ன நினைச்சாலும், ஹவுஸ்மேட்ஸாக சொல்லலை அவங்க, மக்கள் என்னை என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை. ஓட்டு போடுற மக்கள் நம்ம வந்து அவங்கள திமிரு பிடிச்சவ அடங்கப்படாதுன்னு என்ன நினைச்சாலும் பார்வதி இப்படி தான், என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு நான் ஒரு கப்பு ஜெயிக்கணுன்றதுக்காக எவன்கிட்டையும் நான் அப்படிலாம் போக மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இங்கே இருக்கிறவங்க இல்லை, மக்கள் சொன்னால் கூட அவங்க கேட்க மாட்டேன்ட்டாங்க. ஸோ சேதுன்னு அதனால தான் சொல்கிறார், இவங்க கொடுக்குற ஒரு விஷயம் நீங்கள் நடிக்கிறீங்க ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னா அது மக்கள் பார்வையில் இருக்கிறதா, மாற்றிக்கோங்க பார்வதி அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா பார்வதியும் ஒரு கடைசி வரைக்கும் கொண்டு வந்தால் தான் கண்டென்ட் இருக்கும். ஸோ ஆப்வியஸாக வந்து இந்த ஃபர்ஸ்ட் வீக்கில் கண்டென்ட் கொடுத்தது பார்வதி, திவாகர், சபரி இவங்க எல்லாருமே தான். ஸோ கொஞ்ச நாளைக்கு பார்வதி எப்படினாலும் கூட்டிகிட்டு வரணும், அதனால நாங்களே உன்னை கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீ மாற்றி விளையாடு அப்படின்ற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. பட் பார்வதி அதுக்கு குமுறி குமுறி அழுகிறத பார்த்தோம். அண்ட் அடுத்தா வீட்டு தலையான துஷாருக்கு பாராட்டுக்கள் கொடுக்கப்படுது. துஷார் நல்லா விளையாடுறாரு, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, நல்லா பேசுகிறாரு, ஒரு ஃபேக்காக எந்த இடத்துலையும் இருந்த மாதிரி இது வரைக்கும் எனக்கு தோணலை. இமோஷன்ஸ் அவரோட நேற்று நந்தினிக்காக அழுத விதம் நல்லா தான் இருந்தது, எல்லாமே ஓகே தான். பட் அவர் அரோரா விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா துஷார் கிட்ட அந்த எஃபிஷியன்சி இருக்குது, பட் அரோரா கூட ட்ராக் மாறாமல் இருந்தால் நல்லா இருக்கும். அண்ட் அடுத்ததாக எவிக்ஷன் இருக்குது, அதில் பிரவீன் காந்தி சார் தான் வெளியே போகிறார், அது நாளைக்கு காட்டுவாங்க அப்படின்றாங்க. ஆப்வியஸாக அது வந்து காந்தி சாருக்கு ரொம்ப பெரிய ஏமாற்றமாக இருக்கும். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எல்லாம் தெரியும், மனிதர்களில் ஆரம்பித்து யூனிவர்ஸ் ஏலியன் வரைக்கும் தனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்புகிற ஒரு மனிதருக்கு முதல் வாரத்திலே நான் வெளியே போகணுமா, நான் என்னோட இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஒரு 15 யங்ஸ்டர்ஸ் அது திருத்த வந்தேனே அப்படின்ற மாதிரி மனுஷன் கரும் போட்டு கதற போறாருன்றதான் உண்மை. ஸோ பாப்போம் இன்னைக்கு சேதுனா இது எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுறார், இதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் வருது அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.